Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஹாரர் ட்ரீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. வந்துட்டு ஹாரர் ஸ்டோரிஸ் எதுவுமே நல்லதாக கிடைக்கல காய்ஸ். அதனால தான் வீடியோவாக போட முடியல. அது வந்துட்டு ரொம்ப டிலேவாகிட்டே இருக்குது. இப்போ வந்துட்டு நான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டேன். அதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ ஹாரர் ஸ்டோரினாலும் கேட்டுக்கலாம். அதில் நம்ம கேட்க கேட்க வந்துகிட்டே இருக்குது. அந்த ஒரு வெப்சைட் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் அதில் இனிமேல் நான் ரெகுலராக ஹாரர் ஸ்டோரிஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வயல் கட் பண்ணுற, நெல் வயல் போட்டிருக்கோம்ல, அது கட் பண்ணுற வேலை வந்துட்டு கொஞ்சம் போயிட்டு இருக்குது. அதனால அந்த வேலையும் பார்த்துட்டு அதையுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் டைமிங்கே இல்லை காய்ஸ், சாரி காய்ஸ். இதுக்கப்புறம் வீடியோ ரெகுலராக வரும். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? இந்த ஸ்டோரி வந்துட்டு நமக்கு வந்துட்டு யூடியூப்பில் ஒரு அண்ணா ஷேர் பண்ணியிருந்த ஸ்டோரி தான். இது வந்துட்டு கனவு பற்றின ஒரு ஸ்டோரி காய்ஸ். நமக்கு எப்போவுமே கனவுலாம் வருதுன்னா நம்ம வந்துட்டு நார்மலான கனவு, கொஞ்சம் ஹாரரான கனவு, இது கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி கனவு, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே ஒரே கனவு ரிட்டன் அப்படியே next day next day next டேன்னு ரிட்டன் ரிட்டன் வந்துட்டே இருக்குன்னா அப்போ அது வந்துட்டு நமக்கே ஒரு மாதிரி ஆகும் இல்லையா? மைண்டுக்குள்ளே என்னடா இதே ரிட்டன் ரிட்டன் வந்துட்டு இருக்கு, அது வந்துட்டு ஒரு ஹாரர் மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், இது நடந்துருமோ நடந்துருமோ அந்த மாதிரி ஒரு பயம். ஸ்டோரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியும் அப்படிதான். ஒரு அண்ணா வந்துட்டு நமக்கு யூடியூப்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு சின்ன ஸ்டோரி தான், இருந்தாலுமே ரொம்பவே நல்லா இருக்கும் கைஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு நமக்கு அந்த அண்ணா நேம்லாம் தெரியல எனக்கு, கரெக்டாக நேம் மென்ஷன் பண்ணலை. அவங்க வந்துட்டு சொல்லுறது எப்படின்னா, அவங்க வந்துட்டு ரெகுலராகவே வேலைக்கு போயிட்டு வருவாங்களா, ஷிஃப்ட்டுக்கு போயிட்டும் ரெகுலராக ட்ரெயினில் போயிட்டு போயிட்டு வர மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலையை. அவங்க எவ்வளோ தூரம்லாம் தெரியல, ஆனால் போயிட்டு ட்ரெயினில் தான் வர மாதிரியான ஒரு வேலையாக. ரெகுலராகவே அவங்க வேலைக்கு போயிட்டு ட்ரெயினில் தான் வருவாங்களா. ஒரு நாள் அதே மாதிரி வந்துட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு ட்ரெயினில் வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அன்னைக்கு என்ன இருக்குது, ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, நிறையா பேர் இருப்பாங்க. நமக்கே இந்த ட்ரெயினை பற்றிலாம் நிறையா மூவிஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் யோசிக்கிறப்ப அதை வந்துட்டு ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்ல ஒவ்வொரு ஸ்டேஷன்ல இறங்கிட்டாங்களாம். ஒரு கட்டத்தில் அந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு வயசான பாட்டி மட்டும் தான் இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன் நம்ம இருந்தாலும் என்ன பண்ணுவோம், ஒரு மாதிரி நமக்குள்ளே பயம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இது. அந்த வயசான பாட்டி மட்டும் தான் இருக்காங்களா. அவங்களும் அந்த அண்ணா அந்த பாட்டி இருந்திருக்காங்க. ஸ்லோவாக அந்த பாட்டி எழுந்திருச்சு இறங்குறதுக்காக அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே போயிருந்திருக்காங்க. போகிறப்ப தடுக்கி கீழே விழுந்துட்டாங்களா அந்த பாட்டி. தடுக்கி கீழே விழுந்தோடனே இந்த அண்ணா போயிட்டு தூக்கியிருக்காங்க. பார்த்து போங்க பாட்டி, பார்த்து போங்க பாட்டின்னு தூக்கி இருந்திருக்காங்க.
அந்த பாட்டியை தூக்கி விட்டு கையை பிடிச்சி தூக்கணுன்னே தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இதே மாதிரி 2-3 டைம்ஸ் தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பான்னு சொல்லியிருந்திருக்காங்க. இந்த அண்ணனை சிரிச்சுட்டு சரி பாட்டி பார்த்து போங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொன்னோன்னே அந்த பாட்டி திடீர்னு ட்ரெயின்லாம் போகிறப்போ ஒரு மாதிரி சட்டாக் சட்டக்குன்னு சவுண்டு கேட்கலையா, அதே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. சட்டாக் சட்டாக் அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இந்த அண்ணாவும் சிரிச்சிருக்காங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரிட்டு சிரிச்சிருக்காங்க. நமக்கே யாராச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கன்னா சிரிப்பு வரும்ல. இந்த மாதிரி இது பாட்டி செஞ்சோடனே அந்த அண்ணா சிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சவுண்ட் கொடுத்துட்டு அந்த பாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, கத்தி கத்தி இருக்கு இல்லையா, கத்தியை எடுத்து அந்த அண்ணாவோட வயிற்றுல 2-3 டைம் குத்தி இருந்திருக்காங்க. அதை குத்துனோடனே தான் அந்த அண்ணா டக்குன்னு முழிச்சிட்டாங்களாம். முழிச்சு பார்த்தாங்கன்னா இது கனவா இருந்திருக்கு. இந்த கனவு வந்துட்டு கண்டினியூவா வந்துட்டே இருந்திருக்கு. 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி கண்டினியூவா வந்துட்டே இருந்திருக்குது. இதே அந்த அண்ணா நார்மலா விட்டுட்டாங்க இதை பத்தி. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆயிருக்குன்னா, அந்த அண்ணா அதே மாதிரி ரெகுலரா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. கனவுல எப்படியெல்லாம் நடந்துச்சு அதே இன்சிடென்ட் வந்துட்டு அப்படியே நேராகவே நடந்துருந்துருக்கு கைஸ். கம்பார்ட்மெண்ட்ல எல்லாமே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஷனாக எல்லாமே இறங்கிட்டு லாஸ்ட்டாக அந்த பாட்டி மட்டும் இருந்திருக்காங்க. பார்த்தா அந்த கனவுல வந்து அதே பாட்டியா, அதே பாட்டி வந்திருக்காங்க. இந்த அண்ணனுக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அந்த பாட்டி அந்த கனவுல வந்த மாதிரியே தடுக்கி கீழே விழுந்திருக்காங்க. போயிட்டு இந்த அண்ணனை தூக்கி இருந்திருக்காங்க. அப்போதைக்கு தான் பாக்குறாங்க, நல்லா பாக்குறாங்க. அதே சேம் ஃபேஸ் அதே பாட்டி தானா. அவங்களும் கனவுல என்ன சொன்னாங்க, தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பான்னு சொல்லியிருந்திருக்காங்க. டக்குன்னு இந்த அண்ணனும் முன்னெச்சரிக்கையா அந்த கனவு வந்துட்டு காட்டி கொடுத்துருக்குது. முன்னெச்சரிக்கையா thanks பாட்டின்னு சொல்லி சரி ஓகே பாட்டி பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துட்டாங்களாம். அந்த பாட்டி இவங்களே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இந்த அண்ணன் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அதே ஸ்டேஷன்ல கீழேயும் இறங்கிட்டாங்களாம். இறங்கணும்னு இந்த பாட்டி பின்னாடியே இறங்கி இருந்திருக்காங்க. இந்த அண்ணன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து எங்கே ஆள் நிறையா இருக்காங்களோ அங்கே போயிட்டு பஸ்ஸில் ஏற போயிருந்திருக்காங்க. அந்த பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் அந்த பாட்டி பின்தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்காங்க. அந்த பாட்டி எதுக்கு போனாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த அண்ணன் பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் பின்தொடர்ந்து பின்னாடியே போயிட்டே இருந்திருக்காங்க. பஸ்ஸில் ஏறினோடனே அந்த அண்ணனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ரிட்டர்ன் போயிட்டாங்கன்னா, ஒரு வேளை அந்த கனவுல வந்த மாதிரி நடக்க இருந்துச்சோ இல்லை அந்த கனவு வந்துட்டு நமக்கு முன்கூட்டியே நடக்க போறத காட்டுனுச்சா என்னன்னு தெரியல. அந்த அண்ணா வந்துட்டு இந்த ஸ்டோரி இந்த கனவுனால ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ரொம்ப ஒரு மாதம் ஆயிடுச்சு கைஸ், இப்போ தான் ஷேர் பண்ணுறோம். சாரிண்ணா, கொஞ்சம் டைம் பிரச்சனை இருந்துச்சு, அதனால தான் போட முடியல. இப்போ உங்களோட ஸ்டோரியை போட்டேன். நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் அதை படிச்சுட்டு நான் வீடியோவாக ரெடி பண்ணிட்டு போடுறேன். ஓகே பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.